ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி ஏர்னிங் எந்த மூலமாகலாம் மணி ஏர்னிங் பண்ணலாம், எப்படியெல்லாம் மணி ஏர்னிங் பண்ணலாம், மணி ஏர்னிங் பண்ணுங்கிறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். மற்றபடி ஒரு சின்னதாக இது மூலமாகவும் நமக்கு மணி ஏர்னிங் கிடைக்குமா அப்படின்னு இருக்குது. நீங்கள் ஈஸியாக ரீசார்ஜ் பண்ணுறது மூலமாக 5 ரூபா 6 ரூபான்னு நம்ம ஏர்ன் பண்ணலாம். ஒரு ஸ்டேட்டஸ் போடுற மூலமாகவும் 5 ரூபா 6 ரூபான்னு ஏர்ன் பண்ணலாம். ஒரு வீடியோ பார்க்குறது மூலமாகவும் 5 ரூபா 6 ரூபான்னு நம்மளால் எடுக்க முடியும். ஒரு பொருள் வாங்குறது மூலமாகவும் அதுலேருந்து நமக்கு வந்து இன்கம் கிடைக்கும். ஒரு ஸ்கேன் பண்ணுறது மூலமாக நமக்கு ஒரு இன்கம் கிடைக்கும். இது எல்லாமே வந்து நம்ம சேனலில் பற்றி சொல்ல போகிறோம். மறக்காமல் எல்லாருமே வந்து நம்ம சேனலை மணி ஏர்னிங் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி இது வந்து நீங்களும் பலனடையணும் அப்படின்னு சொல்லி தான் என்னோடய ஒரு நோக்கம். நமக்காக உங்களுக்காக உருவாக்கப்பட்ட யூடியூப் சேனல் தான் இது. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ மட்டும்தான் வந்து ஒரு ஒரு லைக்குக்கும் ஒரு ஒரு 2-3 வியூஸ் வந்து அதிகமாக மற்றவங்களுக்கு போய் சேரும், முன்னாடியே போய் நிற்கும். எனக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கூட பரவாயில்ல, லைக் பண்ணிட்டு பாருங்கள். சரி காய்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து 2 டாபிக், ஒரே சிம்பிளாக 2 டாபிக். மணி ஏர்னிங் பண்ணுற ஆப்ஸ் வேணுமா, மணி ஏர்னிங் பண்ணாமல் நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப் வேணுமா? மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து மணி ஏர்னிங் பண்ணுற ஆப்பில் வந்து நான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறது வந்து நோ இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு ப்ளே ஸ்டோர்லேயும் இருக்குது, க்ரோம்லேயும் இருக்குது. சரிங்களா? ப்ளே ஸ்டோர் வந்து நமக்கு வந்து எனக்கு என்னை பொறுத்தவரையும் ப்ளே ஸ்டோர் வந்து ரொம்ப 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 சேஃபு. நம்ம பணமே போனாலும் கேஸ் கொடுத்து நம்மளால் வாங்கிக்க முடியும். க்ரோம் வந்து அப்படி இல்லை, அது கொடுத்தா நல்லது, கொடுக்கலன்னா இது. சரிங்களா? அந்த மாதிரி நம்ம வந்து க்ரோமில் இருக்க யூஸ் ஆகிற நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப் வேணுமா, இல்லை ப்ளே ஸ்டோரில் யூஸ் பண்ணுற நோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆப் வேணுமா? எதுனாலும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோ வந்து ஒரு பயங்கரமான வீடியோ ஒன்று பண்ண போகிறோம். வந்து எல்லாத்துக்கும் தேவையானது எல்லாம் யூஸ் பண்ணுறது தான். பட் அது என்னென்னா மாதத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு நம்ம அதை யூஸ் பண்ணலாம், 2 தடவை யூஸ் பண்ணலாம். ஒரு பொருளை வாங்குறது மூலமாக நமக்கு வந்து மணி ஏர்னிங் கிடைக்க போகுது. அந்த பொருள் வந்து உங்களுக்கு அத்தியாவசியமான பொருளாக தான் இருக்கும். சரிங்களா? மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து அந்த வீடியோலாம் வரும், செக் பண்ணி பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா உங்களுக்கு என்ன டவுட்டோ சொல்லிட்டு போங்க. இல்லை பிடிக்கலைன்னா கூட இந்த மாதிரி பண்ணுங்கள் ப்ரோ, கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது என்கிட்ட சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை நான் யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துவேன். மறக்காமல் உண்மையாக இருப்பேன், எந்த ஒரு பொய்யான இதுவும் இருக்காது. எனக்கு இது மூலமாக எந்த ஒரு பணம் கிடைக்குது, அதனால் வந்து எங்களை 4 பேர் சேர்த்து விட்டு நீங்கள் கிளம்பிடுங்க அப்படின்லாம் இல்லை. அப்படி இருக்க மாதிரி இருந்தால் என்னோடய ஃபோன் நம்பர், மெயின் நம்பரு நான் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டேன். கீழே வால்பேப்பர் இதுலேயே பார்த்துருப்பீங்க, தமிழ்லேயும் இருக்கும், வெளியவும் வந்து நான் நம்பர் போட்டு தான் இது பண்ணுவேன். நம்ம சேலம் தான், நம்ம கண்டிப்பாக வந்து நீங்கள் எதுனாலுமே நீங்கள் நம்பி வாங்க. நான் உங்களை எந்த இதுலேயுமே ஏமாற்ற மாட்டேன். myv3adsலேயும் அதே தான். நான் சொல்கிறேனே அந்த ஆப்பை யூஸ் பண்ண வேணாம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். நான் வந்து யூஸ் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள், அது பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்ல மாட்டேன். சரிங்களா? சரி கைஸ், இதுதான் இன்றைக்கான வீடியோ. உங்களுக்கு எந்த ஒரு டாபிக் வேணும், எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள்கிட்டயே தான் கேட்குறேன். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் சேனல் வீடியோ போடுறேன். அதுவும் இல்லாமல் இனிமேல் வந்துட்டு நம்ம வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு டாப்பிக்கோட புது டாப்பிக்காக என்ன அப்படி சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோன் மூலமாக நமக்கு வந்து இப்போ விஐ அப்படின்னா வச்சுக்கோங்களேன், ரீசார்ஜ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு 10 GB எப்படி கிடைக்கிறது, எது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஜிபிலாம் எப்படி வாங்குறது, பழைய பேக்கேஜெலாம் எப்படி வாங்குறது, இது பண்ணால் இந்த மாதிரி மாறும் அப்படின்னு சொல்கிறது, மொபைலை பற்றி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டான இதுவும் வரப்போகுது. அதுவும் இல்லாமல் மணி ஏர்னிங் பற்றி நம்ம சேனலில் சொல்ல போகிறோம். மறக்காமல் வந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. சரி கைஸ், இதுக்கு மேலே உங்களை சொல்ல விரும்பலை. கண்டிப்பாக வந்து செயல் மூலமாக உங்களுக்கு காட்டுறேன் நான் உண்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். வெல்வது நிச்சயம், வாழ்வது நிச்சயம். சரி கைஸ், பாய் கைஸ்.